அன்பு நிறை வன்னிய பெருமக்களுக்கு வணக்கம் நாம் அன்போடும் ஆசையோடும் வளர்த்த நம் பிள்ளைகளுக்கு நல்லதொரு இல்லற வாழ்வை அமைத்து தர வேண்டியது நம் அனைவரது தலையாய கடமையாகும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அப்படித்தான் நல்வாழ்வை நல்கியிருக்கிறார்கள் அந்த வகையில் நம் பிள்ளைகளுக்கு நல்ல திருமண இணையை அமைத்துக் கொடுக்க இருக்கும் களம்தான் சமூக முன்னேற்ற மலர் இந்த மலர் நம்முடைய வன்னிய உறவுகளினுடைய தகவல்களை எல்லாம் உள்ளடக்கிய ஒரு களஞ்சியமாக இந்த மலர் அமைந்திருக்கிறது இந்த மலரை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வரண் தேடுவதற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டுகிறேன் திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறுவார்கள் வாழையடி என நம் தலைமுறை தழைத்து வாழ நல்லதொரு இணையை தேர்ந்தெடுத்து கொடுப்பது நம்முடைய கடமை அதற்கு சிறந்ததொரு வழிகாட்டுகிறது இந்த சமூக முன்னேற்ற மலர் ஆகவே வந்நிய பெருமக்களே நம் பிள்ளைகளை நல்லதொரு இல்லறம் அமைத்து கொடுக்க இந்த சமூக முன்னேற்ற மலரை நீங்கள் வழிகாட்டியாக கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த மலர் நீங்கள் பதிவு செய்தால் உங்கள் இல்லம் தேடி வருகிறது இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் நம் எதிர்கால சந்ததியினரை நல்லதொரு இல்லறம் அமைக்க நாம் வழிகாட்டுவோம் சமூக முன்னேற்ற மலரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்கள் இல்லம் தேடி வரும் நம் பிள்ளைகளை வளமாக்குவோம் நலமாக்குவோம் நன்றி வணக்கம் எளிய முறையில் உடனே பதிவு செய்து உங்களுக்கான வரனை தேர்வு செய்து கொள்ளுங்கள் வெப்சைட்டில் பதிவு செய்ய முன்னேற்ற காம் வாட்ஸ்அப் மூலம் பதிவு செய்ய செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் நேரில் பதிவு செய்ய சமூக முன்னேற்ற மலர் என் இருபதின் கீழ் பதினொன்று கலைவாணர் திரு எம்ஜிஆர் நகர் சென்னை ஆறு லட்சத்து எழுபத்தெட்டு